Hi friends, நான் சங்கீதா. யோசேப்பின் வாழ்க்கை வரலாறை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டா நம்ம சேனலில் உள்ள பிளேலிஸ்ட்ல எல்லா வீடியோஸும் இருக்கு, போய் பாருங்கள், பார்த்து பயனடையுங்கள். இந்த சொப்பனம் பார்வோனுக்கு வந்ததால தான் இந்த அளவுக்கு பரபரப்பு. இதுவே வேற யாருக்காவது வந்திருந்தா அது அவ்வளோ சீரியஸா அவ்வளோ தீவிரமா விசாரிச்சு விசாரித்திருக்க மாட்டாங்க. அதனாலதான் கர்த்தர் யாருக்கு இந்த சொப்பனத்தை கொடுத்தா தீவிரமா ஆராய்ச்சி செய்வாங்களோ அவனுக்கு இந்த சொப்பனத்தை கொடுக்கிறார். பார்வோனுக்கு இந்த சொப்பனத்தை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. எப்படியாவது யார் மூலமாவது இந்த சொப்பனத்தின் விளக்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவன் இருதயம் துடிக்கிறது. அதனால யோசேப்பை அவனிடத்தில் கொண்டு வரும்படியாய் கட்டளை கொடுக்கிறார். வாசிப்போம் ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அப்பொழுது பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான். அவனை தீவிரமாய் காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார்கள். அவன் சவரம் பண்ணிக்கொண்டு வேறு வஸ்திரம் தரித்து பார்வோனிடத்தில் வந்தான். யோசேப்பை பற்றி கேள்விப்பட்ட பார்வோன் உடனே அவனை இங்க கூட்டிட்டு வாங்கன்னு கட்டளை கொடுக்கிறான். இப்போ யோசேப்பின் விடுதலையின் நேரம் வந்துவிட்டது. அவனை அழைத்து வரும்படி பார்வோன் இடத்திலிருந்து கட்டளை வருகிறது. வேற யாராலையும் யோசேப்பை அந்த சிறையிருப்புல இருந்து அவ்வளவு சுலபமா வெளியே கொண்டு வரவே முடியாது. அவனை எப்படி கொண்டு வந்தார்களாம்? தீவிரமாய் கொண்டு வந்தார்களாம். ஒரு ராஜாவுக்கு முன்பாக ஒரு சிறை கைதியை கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்றால் அப்படியே அந்த சிறையிலிருந்து கூட்டி கொண்டு வந்து நிறுத்த முடியாது. அதனால என்ன பண்றாங்க, அவனுக்கு ஃபுல்லா முடியெல்லாம் வெட்டி ஷேவ் பண்ணி நல்ல ட்ரெஸ் போட்டு சுத்தமா நீட்டா கூட்டு வந்து பார்வோனுக்கு முன்பாக நிறுத்துகிறார்கள். நம்முடைய தேவன் எவ்வளவு நல்ல தேவன். யோசேப்புக்கு இருந்த ஒரே ஒரு நம்பிக்கை கர்த்தர் மட்டும்தான். ஒரு வருடம் இல்ல, இரண்டு வருடம் இல்ல, ஏறக்குறைய பதிமூன்று ஆண்டு காலம் கர்த்தரை மட்டுமே நம்பி வாழுகிறான். என் தேவன் எனக்கென்று ஒரு தரிசனம் வைத்திருக்கிறார், அவர் என்னை நிச்சயம் விடுவிப்பார் என்று உறுதியாக நம்பினான். அந்த நம்பிக்கையை கர்த்தர் அவருடைய நேரத்திலே நேர்த்தியாய் நிறைவேற்றுகிறார். நீங்களும் இன்றைக்கு கர்த்தரை மட்டுமே உங்கள் முழு நம்பிக்கையாக நம்பிக்கொண்டிருந்தீர்களானால் நிச்சயம் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். நீங்களும் இந்த மாதிரி ஒரு சிறையிருப்பை போன்ற பிரச்சனையில பல வருடமா சிக்கி தவித்துக் கொண்டிருக்கலாம். என்னுடைய கஷ்டமெல்லாம் யாருக்கு தெரிய போகுது, என்னை இந்த கஷ்டத்திலிருந்து விடுவிக்க போவது யார் என்று எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு உங்கள் உள்ளத்துல ஒரு உறுதியை எடுங்கள். என் கஷ்டம் எந்த மனுஷனுக்கும் தெரியணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா என் கர்த்தருக்கு என்னை நன்றாக தெரியும். என் கர்த்தர் என்னுடைய வேதனைகளை நன்றாக அறிவார். என்னுடைய கஷ்டங்கள் என் கர்த்தருக்கு தெரியும். அவர் என்னை இதிலிருந்து விடுவிப்பார் என்று உறுதியாக நம்புங்கள். கர்த்தரையே நம்புங்கள். அவர் உங்களை நிச்சயமாய் உங்களுடைய துன்பத்திலிருந்து உங்களுடைய சிறையிருப்பிலிருந்து விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். வாசிப்போம் பதினைந்தாம் வசனம். பார்வோன் யோசேப்பை நோக்கி, ஒரு சொப்பனம் கண்டேன், அதன் அர்த்தத்தை சொல்ல ஒருவரும் இல்லை. நீ ஒரு சொப்பனத்தை கேட்டால் அதன் அர்த்தத்தை சொல்லுவாய் என்று உன்னை குறித்து நான் கேள்விப்பட்டேன் என்றான். இப்போ யோசேப்பை பார்வோன் இடத்துல கூட்டிட்டு வந்துட்டாங்க. பார்வோன் யோசேப்பை பார்த்த உடனே என்ன சொல்றாரு? நான் ஒரு சொப்பனம் கண்டேன், அதுக்கு விளக்கம் சொல்ல ஒருவரும் இல்லை என்று பார்வோன் தன்னுடைய ஆதங்கத்தை கூறுகிறான். அப்படின்னா ஒருவருக்கும் அதன் விளக்கம் தெரியவில்லை. எகிப்துல நிறைய மந்திரவாதிகளும் சாஸ்திரிகளும் இருக்கிறார்கள். ஆனால் ஒருவராலும் பார்வோனுடைய சொப்பனத்திற்கு விளக்கம் சொல்ல முடியவில்லை.
சிலர் வேணா ட்ரை பண்ணிருக்கலாம், ஏதாவது விளக்கம் சொல்லி இருக்கலாம். ஆனால் அந்த விளக்கம் எல்லாம் பார்வோனுக்கு ஏற்றுக்கொள்ளும் விதத்திலே இல்லை. அவனுக்கு அந்த விளக்கம் எல்லாம் திருப்தியாக இல்லை. அதனாலதான் பார்வோன் யோசேப்பை வர வைக்கிறான். பார்வோன் யோசேப்பை பார்த்தவுடன், நீ யார், உன் பேர் என்ன, நீ எந்த ஊரு, நீ எப்படி இங்க வந்த, அதெல்லாம் ஒன்றும் அவனை விசாரிக்கவே இல்லை. அவனுக்கு வேண்டியதெல்லாம் அவனுடைய சொப்பனத்துக்கு ஒரு விளக்கம் தேவை, அவ்வளவுதான். அதை பத்தி மட்டும்தான் பார்வோன் யோசிச்சுக்கிட்டு இருக்கானே தவிர வந்த ஆளை பத்தி அவன் யோசிக்கவே இல்லை. ஏன்னா ஏற்கனவே பானபாத்திரக்காரன் யோசேப்பை பற்றி முழு விவரமும் பார்வோனுக்கு சொல்லி இருக்கிறான் இல்லையா? மறுபடியும் அவன் அதையே கேட்டு டைம் வேஸ்ட் பண்ண பார்வோன் விரும்பல. அதனால பார்வோன் யோசேப்பை பார்த்தவுடன், நான் ஒரு சொப்பனம் கண்டேன், அதற்கு அர்த்தம் சொல்ல ஒருவரும் இல்லை. நீ ஒரு சொப்பனத்தை கேட்டால் அதன் அர்த்தத்தை சரியாக சொல்லுவாய் என்று உன்னை குறித்து கேள்விப்பட்டேன் என்று பார்வோன் கூறுகிறான். அதற்கு யோசேப்பு என்ன சொல்றான், வாசிப்போம் பதினாறாம் வசனம். அப்பொழுது யோசேப்பு பார்வோனுக்கு பிரதி உத்தரமாக, நான் அல்ல, தேவனே பார்வோனுக்கு மங்களமான உத்தரவு அருளி செய்வார் என்றான். யோசேப்பு என்ன சொல்றான், நான் அல்ல, தேவனே உங்களுக்கு மங்களமான நல்ல உத்தரவை உங்களுக்கு அருளி செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு தன் தேவன் மேல முழு விசுவாசத்தையும் வைக்கிறான். அந்த சொப்பனத்துக்கு யாராலதான் விளக்கம் சொல்ல முடியும்னு யோசேப்பு நம்புறான், கர்த்தரால மட்டும்தான் சொல்ல முடியும்னு யோசேப்பு முழு நிச்சயமாய் நம்புறான். அதை தான் பார்வோன் இடத்திலும் சொல்றான், நான் அல்ல, தேவனே அதை சொல்ல வல்லவராய் இருக்கிறார் அப்படின்னு. இதுக்கப்புறம் பதினேழாம் வசனம் முதல் இருபத்தைந்தாம் வசனம் வரை வாசித்தோம்னு சொன்னா அதுல ஃபுல்லாமே பார்வோன் தன்னுடைய சொப்பனத்தை விளக்கமாக யோசேப்புக்கு சொல்றதுதான் பார்க்க முடியும். இந்த இரண்டு சொப்பனத்தையும் ஏற்கனவே நம்ம பார்த்தோம், அது என்னன்னு. இந்த இரண்டு சொப்பனத்தையும் கேட்ட யோசேப்பு என்ன சொல்றான், ரெண்டுமே ஒன்றுதான், இரண்டு சொப்பனத்துக்கும் ஒரே அர்த்தம் தான். தேவன் என்ன செய்ய போகிறார் என்று பார்வோனுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். யார் வெளிப்படுத்துறது? தேவன். அவர் என்ன செய்ய போகிறார் இந்த பூமியில, இந்த உலகத்துல தேவன் இந்த மனுஷங்களுக்கு என்ன செய்ய போகிறார் என்பதை உம்முடைய சொப்பனத்திலே தெரிவித்திருக்கிறார் அப்படின்னு யோசேப்பு தெளிவாக கூறுகிறான். இதுக்கப்புறம் சொப்பனத்துக்கு விளக்கமும் சொல்றான் யோசேப்பு. அதாவது இந்த ரெண்டு சொப்பனத்திலும் முதலில் வந்த இந்த ஏழு நல்ல பசுக்களும் ஏழு நல்ல கதிர்களும் ஏழு வருஷங்களை குறிக்கிறது என்று சொல்கிறான். அதன் பின்னாக வந்த அவலட்சணமான ஏழு பசுக்களும் சாவியான தீய்ந்த போன ஏழு கதிர்களும் ஒரு பஞ்சமுள்ள கொடுமையான ஏழு வருஷங்களை குறிக்கிறது என்று கூறுகிறான். ஃபர்ஸ்ட் இந்த பசுக்களும் கதிர்களும் வருஷங்களை குறிக்கிறது என்று சொல்லிவிட்டு கொஞ்சம் நிதானித்து மறுபடியும் என்ன சொல்றான், பார்வோனுக்கு நான் சொல்ல போகிற காரியம் என்னவென்றால் இந்த சொப்பனத்தில் தேவன் தாம் செய்ய போகிறதை பார்வோனுக்கு காண்பித்திருக்கிறார் என்று கூறுகிறான். இதுக்கு முன்னாடி இருபத்தைந்தாம் வசனத்துல என்ன சொல்றான் யோசேப்பு, அதே வார்த்தைகளை தான் சொல்றான். என்ன, இது வந்து தேவன் செய்ய போகிற காரியம், இதை குறித்து பார்வோனுக்கு தேவன் சொப்பனத்திலே அறிவித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றான். மறுபடியும் அதே திரும்பவும் சொல்லி பார்வோனுக்கு நினைவுபடுத்துகிறான். இங்க பலருக்கும் என்ன சந்தேகம் வரும்னு பாத்தீங்கன்னா, பார்வோன் கர்த்தரை அறியாத மனுஷன், கர்த்தரை தேடாத ஒரு மனுஷன், இவனுடைய சொப்பனத்தில் ஏன் தேவன் தாம் செய்ய போகிற காரியங்களை காண்பிக்க வேண்டும்? கர்த்தரை நன்றாக அறிந்த தேவபக்தி உள்ள மனுஷனுக்கு இந்த காரியங்களை அவர் வெளிப்படுத்தி இருக்கலாமே என்று தோன்றலாம். எதற்காக பார்வோனுக்கு தேவன் இந்த சொப்பனங்களை கொடுத்தார் என்று நாம அடுத்த வீடியோல பார்க்கலாம். கர்த்தர் நல்லவர்.